கொழுப்பை குறைத்து உடல் எடையையும் கட்டுப்படுத்தி நீண்ட ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ வேண்டுமென்ற ஆசை அனைவருக்கும் உண்டு. அதற்காக நாம் கடின பயிற்சி செய்ய ஜிம் செல்ல தேவையில்லை. வீட்டிலேயே அதுவும் எந்த சிரமமின்றி எளிதாக செய்யக்கூடிய யோகா பயிற்சிகள் இருக்கின்றன. தினமும் சில நிமிட பயிற்சியால் இதய ஆரோக்கியம், உடல் சுறுசுறுப்பு, மன அமைதி இந்த மூன்றையும் ஒரே நேரத்தில் தரும் இந்த யோகா முறைகள் எல்லா வயதினருக்கும் பொருந்தும். இந்த எளிமையான யோகா பயிற்சியை வயதானவர்களும் எளிதாக செய்ய முடியும். அப்படிப்பட்ட சில எளிமையான யோகா முறைகளை இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். ஆரோக்கியமே ஆசீர்வாதம். இந்த 6 வகையான எளிமையான யோகா பயிற்சிகளை தினமும் சில நிமிடங்கள் செய்தாலே போதும், நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் உற்சாகத்தையும் நம் வாழ்நாள் முழுவதும் கண்டிப்பாக தரும். தினசரி 15 நிமிடங்கள் சுலபமான யோகா பயிற்சியை வீட்டில் செய்தால் போதும். எடை குறைவு, ஆரோக்கியம், அமைதி இந்த மூன்றையும் வெல்லலாம். இன்றே தொடங்குங்க. Welcome to உணவே உயிர், ஃபுட் is life. இயற்கை வாழ்வியல் முறையில் நலம் காப்போம். Tamil health tips channel. முதலாவது கபால்பதி பிராணயாமா, ஸ்கல் ஷைனிங் பிரெத். தரையில் இரு கால்களையும் மடக்கி வைத்து உட்கார்ந்து கொள்ள வேண்டும். இரு கைகளையும் மடக்கி மேலே உயர்த்தி மூச்சினை உள்ளிழுக்க வேண்டும். பின் கைகளை கீழே இறக்கும் போது மூச்சினை வெளியே விட வேண்டும். 30 நொடிகள் வீதம் 5 செட்டுகள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு செட்களுக்கு இடையில் ஒரு நிமிடம் ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம். கபால்பதி பிராணயாமா செய்வதால் ஏற்படும் நன்மைகள்: வளர்சிதை மாற்றம் சீராகி உடல் எடை குறைய வழிவகை செய்கிறது. மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைக்க உதவுகிறது. உடல் நச்சுத்தன்மையிலிருந்து விடுபட உதவுகிறது. இரண்டாவது, புஜங்காசனம், கோப்ரா போஸ். தரையை பார்த்தபடி படுத்து கைகளை பக்கவாட்டில் ஊன்றி தலையையும் முதுகையும் சேர்த்து உயர்த்த வேண்டும். இப்படி ஒரு 20 நொடிகள் இருக்க வேண்டும். மொத்தம் 3 முறை செய்ய வேண்டும். ஒவ்வொரு முறைகளுக்கும் இடையில் ஒரு நிமிடம் ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம். புஜங்காசனம் செய்வதால் ஏற்படும் நன்மைகள்: செரிமான அமைப்பின் செயல்பாட்டை அதிகரித்து உடல் எடை குறைய வழிவகை செய்கிறது. முதுகுத்தண்டை பலப்படுத்துகிறது. உடலில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவுகிறது. மூன்றாவது, கடி சக்ராசனம், ஸ்டாண்டிங் ஸ்பைனல் ட்விஸ்ட். தரையில் நின்று கொண்டு இரு கைகளையும் முன்னோக்கி நீட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படியே வலது பக்கம் கால்களை திருப்பாமல் உடலை மட்டும் திருப்ப வேண்டும்.
முடிந்தவரை பின்பக்கம் பார்க்கும் வண்ணம் திரும்பலாம். இதேபோன்று இடப்பக்கமும் முடிந்தவரை பின்பக்கம் பார்க்கும் வண்ணம் திரும்ப வேண்டும். ஒவ்வொரு பக்கத்திற்கும் 20 நொடிகள் திரும்பிய நிலையில் நிற்க வேண்டும். இப்படி 5 செட்கள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு செட்களுக்கு இடையில் ஒரு நிமிடம் ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம். கடி சக்ராசனம் செய்வதால் ஏற்படும் நன்மைகள்: இடுப்பு பகுதி கொழுப்பு குறைந்து நல்ல உடல் தோரணை கிடைக்க வழிவகை செய்கிறது. இடுப்பு பகுதியை வலிமையாக்குகிறது. முதுகெலும்பை சுழற்றி வளைப்பதால் அதன் நெகிழ்வுத்தன்மை அதிகரிக்கிறது. நான்காவது உத்தனாசனம், ஸ்டாண்டிங் ஃபார்வர்ட் பெண்ட். இரு கைகளையும் தலைக்கு மேலே தூக்கிய வண்ணம் தரையில் நின்று கொள்ள வேண்டும். மூச்சை வெளியே விடும்போது இடுப்பிலிருந்து உடல் முன்னோக்கி வளைந்து கைகளை தரையே நோக்கி நீட்டவும். ஆரம்பத்தில் இந்த யோகா பயிற்சியில் கால் முட்டிகளை லேசாக மடக்கிக் கொள்ளலாம். இந்த நிலையில் கழுத்து மற்றும் தோள்கள் தளர்வாக இருக்க வேண்டும். பின் மீண்டும் நிலைக்கு வரும்போது மூச்சினை உள்ளே இழுக்க வேண்டும். பின் பழையபடி மூச்சினை வெளியே விடும்போது குனிந்து கால் பாதத்தை தொட வேண்டும். இப்படி 5 முறை வீதம் 2 செட்கள் செய்ய வேண்டும். உத்தனாசன செய்வதால் ஏற்படும் நன்மைகள்: வயிற்றுப் பகுதி கொழுப்பு குறைந்து நல்ல உடல் தோரணை கிடைக்க வழிவகை செய்கிறது. முதுகு, தொடைகள் மற்றும் பின் கால் தசைகளின் நெகிழ்வுத்தன்மையை மேம்படுத்த உதவுகிறது. அடிவயிற்றுப் பகுதி தசைகளை வலுப்படுத்துகிறது. ஐந்தாவது மண்டுகாசனம், ஃப்ராக் போஸ். இரு கால்களையும் மடக்கி வைத்து உட்கார்ந்து கொள்ள வேண்டும். இரு கைகளையும் மடக்கி இடுப்பு பக்கம் சேர்த்து வைத்து அப்படியே உடலை முன் பக்கமாக சாய்த்து முந்தலை நெற்றி தரையில் படுமாறு வைக்க வேண்டும். முன் பக்கமாக சாயும் போது மூச்சினை வெளியிட வேண்டும். இந்த நிலையில் 20 நொடிகள் இருக்க வேண்டும். பின் பழைய நிலைக்கு திரும்ப வேண்டும். அப்போது மூச்சினை உள்ளிழுக்க வேண்டும். இப்படி 3 முறை மொத்தம் 5 செட்டுகள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு செட்டுகளுக்கு இடையில் ஒரு நிமிடம் ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம். மண்டுகாசனம் செய்வதால் ஏற்படும் நன்மைகள்: இடுப்பு மற்றும் வயிற்றில் உள்ள கொழுப்பை குறைக்கிறது. மலச்சிக்கல் பிரச்சனையை சரிசெய்ய உதவுகிறது. முதுகு, கழுத்து, இடுப்பு, முழங்கால் மற்றும் கணுக்கால் வலிகளுக்கு நிவாரணம் அளிக்கிறது. இறுதியாக திரிகோணாசனம், ட்ரையாங்கிள் போஸ். இரு கால்களையும் விரித்து வைத்து வலது காலின் பாதம் வெளிப்பக்கமாக இருக்குமாறு நிற்க வேண்டும். பின் இடது கையை மேலே தூக்கிய வண்ணம் அப்படியே வலது கையை கீழே கொண்டு வந்து வலது பாதத்தை தொட வேண்டும். இப்படி வலது பக்கம் 20 நொடிகள் நிற்க வேண்டும்.
இதேபோன்று இடது பக்கமும் செய்து 20 நொடிகள் நிற்க வேண்டும். ஒவ்வொரு பக்கத்திற்கும் 20 நொடிகள் வீதம் 5 முறை செய்ய வேண்டும். ஒவ்வொரு முறைகளுக்கும் இடையில் ஒரு நிமிடம் ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம். திரிகோணாசனம் செய்வதால் ஏற்படும் நன்மைகள்: இடுப்பு பகுதியில் உள்ள கொழுப்பை குறைக்க உதவுகிறது. மலச்சிக்கல் பிரச்சனையை சரிசெய்ய உதவுகிறது. முதுகு, கழுத்து, இடுப்பு, முழங்கால் மற்றும் கணுக்கால் வலிகளுக்கு நிவாரணம் அளிக்கிறது. இந்த எளிய யோகா பயிற்சிகளை தினமும் 15 நிமிடம் வீட்டில் செய்தாலே போதும். எடை குறைவு, ஆரோக்கியம், அமைதி, இந்த மூன்றையும் வெல்லலாம். Welcome to உணவே உயிர், ஃபுட் is life. இயற்கை வாழ்வியல் முறையில் நலம் காப்போம். Tamil health tips channel.